வணக்கம் அன்பு சொந்தங்களே, தமிழால் ஒன்றிணைவோம். உங்கள் அனைவருக்கும் இந்த குட்டி பாண்டியின் அன்பான வணக்கம். வாங்க நேரடியாக நிகழ்ச்சிக்கு போகலாம். எங்களுடைய வீடியோக்கள் நிகழ்ச்சிகள் பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போதுதான் இந்த குட்டி பாண்டு போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். அப்போதுதான் நீங்கள் உடனடியாக காண முடியும்.
வணக்கம், என் பெயர் சொக்கலிங்கம். நான் ஒரு நான் ஒரு நாடக கலைஞன், நாடக ஆசிரியர்.
உங்களுடைய ஊர் சொல்லுங்க ஐயா.
என்னுடைய ஊர் பெயர் கீழநெம்மேலி, கடலூர் மாவட்டம், திட்டக்குடி வட்டம், கொத்தட்டை போஸ்ட்டு.
கடலூர் மாவட்டம். சரிங்கய்யா, சரிங்கய்யா. கலை நாடக கலை பயணம் எவ்வளவு தூரம், எந்தெந்த மாவட்டங்கள்லாம் போயிருக்கீங்க, ஆடி இருக்கீங்க?
இங்கே வந்து பண்ருட்டி பண்ருட்டிலலாம் போயிருக்கு.
ஆ சரிங்கய்யா.
ரெண்டாவது வந்து கடலூர் மீ மீனவர் சாமியார்பேட்டை, தெற்க வந்து மதுவடின்னு ஒரு ஊர், பெரம்பலூர் மாவட்டம்.
கடலூர் மாவட்டம். ஆ ஆ சரிங்கய்யா. மாவட்டம் பெரம்பலூர் மாவட்டம் போயிருக்கீங்க, அரியலூர் மாவட்டம், கடலூர் மாவட்டம், அப்புறம் சேலம் மாவட்டம் போயிருக்கீங்களா?
ஆமாம் ஆமாம். சேலம் மாவட்டமும் போயிருக்கேன்,
போயிருக்கீங்க. குறைஞ்சது ஒரு ஐந்து ஆறு மாவட்டங்கள் உங்கள் நாடகம் பரவி இருக்குங்க ஐயா.
போ போயிருக்கேன்.
சரிங்கய்யா. நீங்கள் முதல்ல ஆடினாலும் அரவான் கலபலிங்கிற தெருக்கூத்து ஆடி இருக்கீங்கல்ல, அதில் உங்களுடைய வேஷம் நாகக்கனி ஆடி இருக்கீங்க.
ஆமாம். ம்
அதில் எங்களுக்காகவும் நேர்களுக்காகவும் ஒரு சில பாட்டுகள் பாடி காட்டினா தேவை.
ம்
எப்படின்னா, நீங்கள் துரியோதனன் வந்து சூதுமார்க்கமாக கலபலிக்கு அனுமதி வாங்கிடுவார். அந்த காட்சியை ஒரு பாட்டு எங்களுக்காக பாடி காட்டுங்களேன்.
கட கட கடபலி கடபலி தானே?
பெருந்துறை வந்து கேட்பேன். ஆமாங்க ஆமாங்க ஐயா.
ஆமாம். அப்போ பரிவான பாலக பாவி சூரியனாலே மகனே மகனே உன்னை சூரி கொண்டிருக்கவும் எப்படி துணி வேண்டா சுதனே சுதனே. கண்மணி அறிவு பாலகா, அந்த பாவி சண்டாள துரியோதனன் தான் நமக்கு காலம் முழுவதும் விரோதி ஆயிற்றே. அப்பேற்பட்ட விரோதிக்கு நீ பலியாகத்துக்கு வருகிறேன் என்று சம்மதித்து விட்டாயே. ஒரு மகன், ஆசை மகன், அருமை மகன், வரத்தால் உதித்த மகன், அப்பேற்பட்ட உன்னை நான் பலி கொடுத்து விட்டு எப்படிடா என் மனம் துணிந்திருப்பேன் கண்ணே கண்மணி. அப்போ வந்து வந்து அவங்க இல்லை, நான் சொன்ன வார்த்தையை ம மறுக்க மாட்டேன், அதனால் நான் பலியாகத்துக்கு போய் தான் ஆகணும்னு சொல்லி சொல்கிறாங்க. சொல்லக்குள்ள அப்போ வந்து நம்ம அது அவங்களுக்கு உள்ள ஆழம் ஆழாத்தி எடுத்து அனுப்பணும்.
ஆ
கையை சடையில் வைத்தாய், கதிர்பொறி அளவும் வைத்தாய், திங்களை திகழ வைத்தாய், திசை திசை தொடவும் வைத்தாய்.
மங்கையை பாக வைத்தாய், மான்மறை மழுவ வைத்தாய், அகங்கைக்குள்ள நலும் வைத்தாய் ஐயனே அரணாரே. மூசைக்கு போய்வாடா என் மகனே, போய்வாடா என் மகனே, பூரித்து உந்தனுக்கு தாதியர் எல்லோரும் கூடி ஸ்தானங்கள் செய்து வைத்தோம். போய்வாடா என் மகனே. காப்பு கடகம் சொல்லிக்க அரமணிகள் கலகலவென்றே ஒலிக்க, முகப்பு தாலி பதக்கம் முழுதும் மார்பை மறைக்க, சீப்பு கொண்டே வகுத்து சிட்டி கொண்டே ஏழாட போய்வாடா என் மகனே காளி பூசைக்கு போய்வாடா என் மகனே. சத்தி பாதத்தை தூதித்தோம் வெகுவிந்தையதாக நெத்தியில் பொட்டையும் அதித்தோம். சத்தி கேவிர வெண்டையும் தரித்த இரு பக்கத்தில் உச்சிதமாகவே உன்னித பணிகள் பூண்டு போய்வாடா என் மகனே காளி பூசைக்கு போய்வாடா என் மகனே. ஆலங்காலத்தி எடுத்தோம் மகனு கண்பாய் மேலாக சுத்தி விடுத்தோம். ஆலங்காலத்தி எடுத்தோம் மகனு கண்பாய் மேலாக சுத்தி விடுத்தோம். பாலகனை தழுவி கோலமாய் முத்தமிட்டு பாங்குடனி போய் வாப்பாலா தீங்குகள் வராமலே போய்வாடா என் மகனே காளி பூசைக்கு போய்வாடா என் மகனே. கண்மணி அறிவு பலகா, ஒரு பிள்ளை என்று வரமாய் வரமிருந்து ஈன்றெடுத்து இப்போ இந்த ப பாழு காளியற்காக உன்னை பலி கொடுப்பதற்கு அந்த பாவி செய்த சதியினால் உன்னை பலியாகத்திற்கு அனுப்புகிறேன். நான் என்ன செய்வேன் மகனே?
சிறப்பு சிறப்புங்கய்யா. அதில் இன்னொரு காட்சியில் படுகளத்தில் ஒரு பாட்டு போடுங்களா, அந்த அந்த காட்சியில் பாடி காட்டுங்களா?
ம்
பாட்டை மட்டும் பாடு, விருத்தம் பாடாது.
ம் அப்ப செஞ்சியிலே சீமையிலே அட நான் வளர்த்த ரத்தினமே அங்கே தீயாய் முழங்குதடா தீயாய் இளம் வயரே தீ கலந்து வெகதான். பட்டணத்தில் பாளையத்தில் அனை பாலாய் முழங்குதடா பாவை இளம் வயரு அங்க பற்றி தானலாகுதடா. நீய வாய்திருந்தால் புமணக்கும் ஒரு வார்த்தை சொன்னால் தித்திக்குமே. அப்ப பெற்றேன் பீல பழத்தேன் கண்ணை பூலி விட்டேன் சந்தையிலே. அப்ப வளர்த்தேன் பீல பழத்தேன் மகனை மாறிவிட்டேன் சந்தையிலே. கண்ணை பெற்ற வாயரனுக்கு அங்க பத்தி ஏறியுதடா. எல்லையை காக்கின்ற செல்லி அம்மன் காளி பத்திரகாளி என் மகன் தன்னையே என்னமா தின்றாயோ பத்திரகாளி. அடிப்பிள்ளை பெற்ற.
அடி பீரிட்ட ரத்தம் பெரு வெள்ளம் சாயுதே பத்திரகாளி, உந்தன் சிங்கப்பல்லு ரெண்டும் சேரி விழுகாதோ பத்திரகாளி. அடி ஊரர்கள் பிள்ளைக்கு பேராசை எதுக்கோ பத்திரகாளி, உந்தன் அங்கம் குளிர்ந்ததோ ஆயாசம் தீர்ந்ததோ பத்திரகாளி. ஏன் பிள்ளை போதாதென்றால் பெற்ற வேலை தின்னடி பத்திரகாளி. அடி எல்லையை காக்கின்ற செல்லியம்மன் காளி பத்திரகாளி.
அருமை அருமைங்கய்யா.
வருத்தம் அடையலாகுமா மன்னவானிரும் வருத்தம் அடையலாகுமா. கருத்து திடப்படுத்தி கவலைப்பட்டிட வேண்டாம், ஒரு தராதரவில்லை ஒரு காசு வகை இல்லை, வருத்தம் அடையலாகுமா மன்னவானீரும் வருத்தம் அடையலாகுமா. சுவாமி, நாட்டை இழந்தீர்கள், நகரத்தை இழந்தீர்கள், நாட்டு மக்களை இழந்தீர்கள், அனைத்தையும் இழந்து விட்டீர்கள். வேறு ஒன்றுமே உங்களிடத்திலே வகை இல்லையா? ஆசை மாணவி இல்லையா உமதருகில் அருமைலோகிதாசன் இல்லையா? ஐயோ ஆசை மனைவி இல்லையா உமதருகில் அருமைலோகிதாசன் இல்லையா? எங்களை இரு பேரையும் இந்நகர் தன்னில் விற்று அந்த முனிக்கு இருக்கும் ஐயனே திருமையா, வருத்தமடையலாகுமா மன்னவானீரும் வருத்தமடையலாகுமா.
சரிங்க,
சுவாமி, தாங்கள் ஒரு ஆண் பிள்ளை. தாங்கள் என்னை ஒருவரிடத்தில் அடிமைப்படுத்தி விட்டால் என்னை விலை கொண்ட புண்ணியவானிடத்திலே என்னுடைய காலசிவனத்தை கழித்து விடுவேன். தாங்கள் ஆண் பிள்ளை எப்படி வேண்டுமென்றால் வாழ்ந்து விடலாம். அதனால் என்னையே விலைக்கு விற்பது விற்க வேண்டும் என்று தெரிவிக்கின்றேன். என்னையே விலை கூறுங்கள் சுவாமி.
சிறப்பு சிறப்பு ஐயா. அதுலேயே இன்னொரு பாட்டு எல்லெல்லாம் ஆகிலன்னு ஒரு பாட்டு பாடுவீங்கல்ல, அந்த பாட்டை கொஞ்சம் பாடி காட்டுங்களா?
எல்லளவாகிலும் தாசீரம் கேட்டாரே அரியனே, பாவினான் அரியனே, என்னை வெள்ளாட்டி ஐயோ வெள்ளாட்டி என்றென்னை வேதியரே சூரார் என் மன்னவா. கொண்ட கணவர் என்னை கண்டீதம் செய்தாரே அரியனே, பாவினான் அரியனே, கால கண்டருவாவென்று என்னை கண்டிதம் செய்கிறார் என் மன்னவா. கையை பிடித்த கணவர் சினந்தரியேனே, ஐயோ கையை பிடித்த கணவர் சினந்தரியேனே, எந்த மெய்யான நாத மெய்யான காதல மெய்யான எந்த மெய்யான மேனிய புன்னக நொந்திட ஆனதே.
அருமை அருமை. நீங்கள் பாடுனது இது சிறப்பு. நீங்கள் இது நல்லா இது நல்லா அருமையாக இருக்கு கேட்கறது உங்களுக்கு.
இன்னும் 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 சவுண்டாக ஜோராக பாடு.
ஆ அதான் நீங்கள் அடுத்த பாட்டு இன்னும் இதே மாதிரி தான் பாடணும் நீங்கள். அடுத்து வந்து ராம நாடகம் ஆடிருக்கீங்கல்ல, அதில் நீங்கள் சீதை வேடம் நடிச்சிருக்கீங்க ஐயா. அதில் உங்களுடைய ராமபிரான் காட்டில் கொண்டு விட சொல்லுவார் லட்சுமணன்ட்ட.
ஆமா,
அப்போ அந்த வனமார்க்கமாக போகும்போது உங்களுடைய கொழுந்தனாரை கேட்பீங்களே, ஒவ்வொரு வனமாக இது எந்த வனம்னு கேட்டுக்க போவீங்களே, அதை நல்லா அருமையாக இப்போ பாடின மாதிரி
இந்த வனம் எந்த வனம் இளையவரே என் தம்பி, இந்த வனம் எந்த வனம், இந்த வனம் எந்த வனம், இந்த வனம் எந்த வனம், முந்தியேன வந்த வனம் முனியோர்கள் மெத்த உண்டு. இந்த வனம் இந்த வனம் எந்த வனம் இளையவரே என் தம்பி. தயசித்தா கேளாயம்மா தடுத்தவன தோப்பு கப்பால், தாயசித்தா கேளாயம்மா தலைத்தவன தோப்பு கப்பால்.
முடிஞ்சுங்களா?
ஐய சாலைகளும் சோலைகளும் சந்தன வீரிச்சங்களும் சாலைகளும் மைத்துனா சாலைகளும் அங்கே சாலைகளும் சோலைகளும் சந்தன வீரிச்சங்களும் சோலைவனம் எங்கிருக்கும் சுந்திரரே சொல்லும் தம்பி. ஐயா இந்தவனும் மைத்துனா இந்தவனும் எந்த வனம் இளையவரே சொல்லும் தம்பி. மயிலாடு குயில் கூவும் மதன கிளி ரஞ்சிதமும் அங்கு மயிலாடும் மைத்துனா மயிலாடும் குயில் கூவும் மதன கிளி ரஞ்சிதமும் அந்த கடலியே கன்னிமரே கண்ணினாலே கண்கிலனே. இந்த வனம் மைத்துனா இந்த வனம் ஐயோ இந்த வனம் எந்த வனம் இளையவரே சொல்லும் தம்பி.
அருமை அருமை, சிறப்பாக பாடிட்டீங்க. ஐயா நீங்கள் சீதையில் இன்னொரு இன்னொரு பாட்டு பாடுவீங்களா? நாட்டுக்கு ஒரு நாயகன் ஒரு பாட்டு பாடுவீங்களா? அதை நல்லா பாடுங்க, நல்லா அருமையாக இருக்கும் குரல்.
நாட்டுக்கு நாயகமாக அயோத்தியில் நான் வாழ்ந்தேன் பாவி நான் வாழ்ந்தேன். ஐயோ நாடு விட்டு நாடு காடு வந்தோரேகு ராமா, ஊரரைக்க ஊடலும் எடுத்தேனோ ஏ ராமா.
எனக்கு உற்ற துணையாக இங்கு ஒருவர் இல்லையே ஏ ராமா. கண்கொண்டு பார்ப்பாரோ என் பரிதாபத்தை ஏ ராமா, ஏ ராமா. ஐய பெண்ணாய் பிறந்திந்த பாடுபட வைத்தாயே ஏ ராமா.
அதான் முடிஞ்சிச்சிங்களா? சிறப்பு சிறப்பு, கேட்டுட்டே இருக்கலாம் போல இருக்கு எனக்கு. அடுத்தது இன்னும் ஒரு நாடகம் உங்கள்கிட்ட ஹரிச்சந்திராவில் இருக்குல்ல, சந்திரமதியிடம் வந்து சண்டாளன் தாலி, அந்த தாலியை பார்த்துருவாங்கல்ல, அந்த தா ஒரு பா சண்டாளன் தாலின்னு ஒரு பாட்டு வருங்களே, அந்த பாட்டை கொஞ்சம் பாடி காட்டுங்களா.
ஆமா. சண்டலந்தாலியை கண்டுதாவென்று கே தானே பாவி கேட்டானே. ஐயோ சத்தியந்த வந்து நான் பத்தினி நிலை கூலை தேனோ. முப்பத்தி முக்கோடி முனிவர் அறியாத என் தாலிய இந்த மூட புலையன் கண்ணில் காணவும் வைத்திட்டாய் எ தெய்வமே. கொண்ட கணவர் இல்லார் அண்டர் முனிவர் அறி யாரே என் தாலியை அறியாரே. இந்த கோல புலையன் கண்ணில் காணவும் வைத்திட்டாய் எ தெய்வமே. ஐயோ என்ன செய்ய போறேன், ஏது செய்ய போறேன் தெய்வமே, நான் என்ன செய்வேன் ஐயா ஏது செய்வேன், என்ன செய்ய போறேன் ஏது செய்ய போறேன் ஆண்டவனே.
அருமை அருமை, சிறப்பாக பாடிட்டீங்க. இன்னொரு காட்சி, நீங்கள் சந்திரமதியை இருக்கு நடிச்சிருக்கீங்களே, அப்போ அந்த கால் பணம் கால் பணம் மழை துணை தர முடியாதுன்னு சொல்லுவீங்களே, அப்போ எங்கேயாவது பிச்சை எடுத்தா கொடுன்னு சொல்லி உங்களை ஹரிச்சந்திரா பூபதி கேட்பார்ல, அப்போ அந்த காட்சியில் ஒரு பாட்டு நீங்கள் பிச்சை எடுத்து போவீங்கல்ல மக்கள் மத்தியில், அந்த பாட்டில் பாடுங்க.
அயோத்தி தண்ணீர ஆண்டிருந்த போது அள்ளி அள்ளி தானும் கொடுத்தோம். அயோத்தி தண்ணீர ஆண்டிருந்த போது அள்ளி அள்ளி தானும் கொடுத்தோம். கொள்ளி காசு வாங்க சென்றேன் என்னை ஐய தள்ளி கதவு அடைத்தார். பிள்ளையை பெற்றிட்ட தாய் தந்தைமார்களே பிள்ளைக்கு உதவி செய்வீர், பிள்ளைக்கு உதவி செய்வீர். நீங்கள் பெற்ற பிள்ளை வள்ளி கோடி போல வாழ்ந்திடும் மண்ணேலே.
மக்களை பெற்றிட்ட மகராசிமார்களே மைந்தனுக்கு உதவி செய்வீர். நீங்கள் பெற்ற பிள்ளை வள்ளி கோடி போல வாழ்ந்திடும் என் மேலே. அயோத்தி தண்ணீரே ஆண்டிருந்த போது அள்ளி அள்ளி தானும் கொடுத்தோம். கொள்ளி காசு வாங்க சென்றனை ஐயர் தள்ளி கதவு அடைத்தார். பொருளே இல்லார்க்கு தொல்லையா புது வாழ்வே இல்லையா, இதை நீங்கும் மார்க்கம் இல்லையா இறைவா நீ சொல்லையா. பொருளே இல்லார்க்கு அல்லையா புது வாழ்வே இல்லையா, நீங்கும் மார்க்கம் இல்லையா இறைவா நீ சொல்லையா. பசியால வாடும் பாவி முகத்தை பார்ப்போர் இல்லையா, என்னை கார்போர் இல்லையா, இந்த ஏழை முகத்தில் இரக்கம் காட்டும் மனிதர் இல்லையா, இந்த ஏழை முகத்தில் இரக்கம் காட்டும் மனிதர் இல்லையா. பொருளே இல்லார்க்கு தொல்லையா புது வாழ்வே இல்லையா, இதை நீங்கும் மார்க்கம் இல்லையா இறைவா நீ சொல்லையா.
அருமை அருமை, சிறப்பு
இந்திரபூரி தண்ணீர் நாங்க இருந்த அரசு ஆண்டோம் அம்மா. நந்தி மாலை பூண்ட துரையன் நலமுடனே வரவழைத்தான். அவன் பந்தயங்கள் என்று சொல்லி பகடையாடி நாடு கேட்டான். நாடு நகர் வாங்கி கொண்டான். நாடு விட்டு காடு வந்தோம், வீடு விட்டு காடு வந்தோம். மெல்லியவள் தான் நடந்தாள், தான் நடந்த மாது பின்னே யானுவாரன் என்று சொன்னேன்.
சிறப்பு சிறப்பு, அருமையா அருமையா இருக்கு. அப்புறம் எங்களுக்காக ஒரு கேள்வி, குழந்தை குழந்தை தேடி கண்டெடுக்க போவீங்கல்ல, அப்ப போகும்போது ஒரு பாட்டு பாரும்ல, கட்டின தாலிக்கு ஒரு பாட்டு ஆரம்பிக்கும்ல, அந்த பாட்டை கொஞ்சம் பாடி காட்டுங்க.
ஆமா. தாலி கோரு பொட்டு மாணி இல்லாமல் கஷ்டப்படவோ என்னை விட்டானோ பாடும் பிரம்மன் எங்கே நான் கண்டு தேடுவேன். அருமை மகனை உலகதாசனை எங்கே நான் கண்டு தேடுவேன், எங்கே நான் கண்டு தேடி அங்கம் ஊருகி வாடி பங்க பாடவோ என்னை படைத்தானோ பாழும் பிரம்மன் எங்கே நான் கண்டு தேடுவேன். எனதருமை மகனை உலகதாசனை எங்கே நான் கண்டு தேடுவேன். அரசனார் பெண்டு பிள்ளை அத்தனையும் தான் இழந்து, அரசனார் பெண்டு பிள்ளை அத்தனையும் தான் இழந்து, அவதி பாடவோ என்னை அமைத்தானோ பாடும் பிரம்மன் எங்கே நான் கண்டு தேடுவேன். அருமை மகனை உலகதாசனை எங்கே நான் கண்டு தேடுவேன். ஆனால் ஆலமரம் என்று தெரிவித்தார்கள். ஆலமரம் எங்கிருக்கின்றது என்றே தெரியவில்லை. அதோ தெரிகிறது, அதுதான் ஆலமரம் போல் இருக்கிறது. சென்று பார்க்கலாம். ஆல ஆல மரம் என்பதும் இதுதானோ என் பாலன் மாடிந்த இடம் இதுதானோ. காரை முள் புதர் என்பதும் இதுதானோ மகன் பேரை அழித்த இடம் இதுதானோ. என் மகன் தேவதாசன் இவன் தானோ அப்பா உண்மையை மாண்டுமே மடிந்தானோ. என் மகன் தேவதாசன் இவன் தானோ அப்பா உண்மையை மாண்டுமே மடிந்தான்.